So objective reality, imagine reality, virtual reality. இப்போ இதையே ரொம்பவும் பிராட் ஸ்கேல் அளவுல பார்ப்போம். நம்ம மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் இருக்கு இல்லையா? இந்த எமோஷன்ஸ் எல்லாமே எந்த காலகட்டத்துல உருவானது அப்படின்னா, paleolithic அப்படின்ட்டு மனித சமூகம் வந்து ஏப்ஸ்ல இருந்து விலகி மனிதனா உருமாறி கொண்டு வரக்கூடிய காலகட்டம் நிகழுது இல்லையா? இந்த எவல்யூஷனரி காலகட்டம் நிகழுது இல்லையா? அப்போ மனிதன் வந்து முதல் முதல்ல அவன் வந்து சின்ன சின்ன டூல்ஸ, ஸ்டோன்ஸ பயன்படுத்தி வேட்டையாடுதல், இல்ல கருவிகளை உபயோகித்தல் அப்படின்ற நிகழக்கூடிய காலகட்டங்கள் இருக்குல்ல. கிட்டத்தட்ட எப்படியும் 2 லட்சத்துல இருந்து அதற்கு பின்னாடி வரைக்கும் கூட நீண்டு போகக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் பின்னாடி இருக்குது. கிட்டத்தட்ட அந்த காலகட்டங்கள்ல தான் என்னதுன்னா, மனித உணர்ச்சிகள் அதிகமா வந்து பிறப்பெடுக்க ஆரம்பிக்குது. எவல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உருவாகி அது சேஞ்ச் ஆகுறதுக்கு அது மில்லியன் கணக்கான ஆண்டுகள் எடுத்துக்கும். அதோட ஸ்கேல்ல வச்சு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு உருவான எமோஷன்ஸ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி உருவாகி இருக்கு அப்படின்னா, அந்த எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்பவும் ரீசெண்ட் தான். ஒரு உதாரணத்துக்கு வேடிக்கையா சொல்லணும்னா, முந்தா நாள் ராத்திரி தான் அது உருவாச்சு அப்படின்ற மாதிரி தான் எவல்யூஷனரி ஸ்கேல்ல அது இருக்கு. நாளைக்கோ அடுத்த நாளைக்கோலாம் அது வந்து டக்குன்னு மாறிடாது. நம்மளுடைய மனித உணர்ச்சி இப்ப நம்ம உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எமோஷன்ஸ் எல்லாமே என்னன்னா, இந்த மாதிரியான paleolithic காலங்கள்ல உருவானது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ நிலைநிறுத்தி வைத்து கொண்டு இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள்ல இருந்து 500 ஆண்டுகள் மத்தியில மனிதர்கள் உருவாக்கிய சிந்தனைகளின் தொகுப்பு தான் இப்போ நம்ம நிலைநிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே. உதாரணத்துக்கு கவர்மெண்ட், இந்த கவர்னன்ஸ்ன்ற இப்ப நம்ம வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே மீடியவல் காலகட்டங்கள்ல தான் சிந்தித்து பலரால் வந்து விவாதிக்கப்பட்டு இப்படி ஒரு விஷயத்தை நிலைநிறுத்தலாம் அப்படின்ட்டு கொண்டு வரப்பட்டது. இப்போ நம்ம உணரக்கூடிய ரிலீஜன் எல்லாமே என்னன்னா, அந்த காலங்கள்ல மறுமலர்ச்சி ஏற்பட்டு மறுரூபம் அடைந்து வந்தவைகள் தான் இப்ப இருக்கக்கூடிய ரிலீஜன்ஸ் எல்லாமே. ஸோ சர்ச்சஸ், இப்ப இருக்கிற கோயில்கள், இது எல்லாமே என்னன்னா இந்த மாதிரியான 2000 ஆண்டுகள்ல உருவானவைகள் தான். அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஐடியாக்கள் எல்லாமே என்னன்னா இந்த மாதிரி ரீசெண்டாக உருவானவைகள் தான். ஆனா இது ரெண்டுத்துக்குமே சம்மந்தமே இல்லாம கிட்டத்தட்ட ஒரு மான்ஸ்டர் அளவுக்கு நம்ம இப்ப என்ன பண்றோம்னா டெக்னாலஜிஸை உருவாக்கி வச்சிட்டோம். ஸோ ஒரு பிராட் ஸ்கேல் அளவுல பார்த்தா மொத்த மனித சமூகத்தோட இருப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, இது வந்து இந்த 3 நிலைகளால் ஆனது. அதாவது paleolithic எமோஷன்ஸ் நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடியது, நம்ம இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே மீடிவல் ஏஜோட இன்ஸ்டிடியூஷன்ஸ். நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டம்ன்றது என்னன்னா பேய் மாதிரி இல்லைன்னா god லைக் டெக்னாலஜிஸ், அந்த அளவுக்கு எதை நினைக்கிறோமோ எல்லாவற்றுமே செய்து முடிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு மிக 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 வலிமையான டெக்னாலஜிஸ் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்கும். யோசித்து பாருங்க, 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி சவானா புல்வெளிகள்ல காடுகள்ல சின்ன சின்ன பயிர்களை சாப்பிட்டுக்கிட்டு, சின்ன சின்ன பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு, காய்கறிகளை சாப்பிட்டுக்கிட்டு, ஏதோ கிடைக்கக்கூடிய விலங்குகளை வேட்டையாடிக்கிட்டு இருந்த நம்ம அந்த காலகட்டங்கள்ல பெற்ற உணர்ச்சியை வச்சு அதற்கு பிற்பாடு பரிணாம வளர்ச்சி அடைந்து காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் நடந்து மத்திய காலங்களில் இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸை உருவாக்கி அதற்கு பிற்பாடு இன்னும் எவால்வ் ஆகி இப்போ இந்த அளவுக்கு மிகப்பெரிய டெக்னாலஜிஸை உருவாக்கி இருக்கோம் அப்படின்னும் பொழுது நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என்னதான் நம்ம வந்து 26ஆம் நூற்றாண்டுல இவ்வளவு பெரிய லக்ஸரியஸான லைஃப்ல வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் இன்னமும் பழங்கால உணர்ச்சி நமக்குள் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனால்தான் சில டிஸ்அசோசியேஷன் நமக்கும் இந்த உலகத்துக்கும் ஏற்படுது அப்படின்றத புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுதான். பொதுவா இயற்கை குடிக்கூடிய எவல்யூஷன் ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு மனிதர்களாக அவர்கள் வந்து தங்கள் சுய அறிவை உபயோகப்படுத்தி வளர்ந்து வந்த எவல்யூஷன் இருக்கு. இந்த மாதிரி காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் பிற்பாடு ஒரு 70,000 60,000 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட அறிவு புரட்சி, அதற்கு பிற்பாடு வந்து நமக்கு நாமளே என்ன பண்ணிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, வளர்ச்சி பாதைகளுக்கு ஏற்றவைகளை பயன்படுத்தி கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வளர்ச்சியோட விளைவு தான் இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். இதுல சில நிறை குறைகள் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். நீங்க வந்து ஒரு ரூம்குள்ள இருக்கீங்க. அந்த ரூம்ல சின்னதா ஒரு லைட் கூட இல்ல, முழுக்க கும் இருட்டு. இப்ப உங்ககிட்ட என்னன்னா 3 ஜன்னல் இருக்கு, விண்டோ இருக்கு. இந்த 3 ஜன்னலுமே என்ன பண்றாங்க அப்படின்னா கிளாஸ் ஷீல்டால மூடி இருக்காங்க. அந்த கிளாஸ் ஷீல்டுக்கு ஒன்னொன்றுக்கும் ஒரு ஒரு கலர். இந்த ஒரு ஒரு கலர் இருக்குல்ல, இந்த கலர் வழியா தான் வெளியில இருக்கக்கூடிய லைட் வந்து உங்களுக்குள்ள வரும். அதாவது பகலா இருக்கு சூரிய வெளிச்சம் உள்ள நுழையணும் அப்படின்னா இந்த கிளாஸ் வழியா மட்டும்தான், இந்த விண்டோ வழியா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா வர முடியும். அப்போ ஒன்றொன்றுக்குமே ஒரு ஒரு நிறம் இருக்கும்போது அவை ஒவ்வொன்றுமே என்னன்னா ஒவ்வொரு கலரை நம்ம கண்ணுக்கு வந்து கொடுக்கும். ஆகும்போது அந்த ரூம்ல அந்த கிளாஸ் என்ன நிறமா இருக்கோ அந்த நிறம் தான் வந்து நுழையும். அதுதான் வெளி உலகம்னு நம்ம நினைப்போம். ஆனா திடீர்னு நீங்க வந்து கதவுன்னு ஒண்ணு இருக்கு, அதை திறந்து பார்த்தா உலகம் வேற ஒண்ணு அப்படின்னு உங்களுக்குள்ள தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம இவ்வளவு காலமா நம்ம வேற ஒன்றை தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி நமக்கே தெரியாம நம்மளுடைய சிந்தனைக்குள்ள விண்டோ அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம மூளைக்குள்ள விண்டோ அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த விண்டோக்கள் தான் என்ன அப்படின்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. நீங்க ஒரு விஷயத்த உணர்றீங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சோகம், சந்தோஷம், புத்துணர்வு, காதல், வருத்தம், கோபம், பொறாமை, இருமாப்பு, அன்பு, நல்லெண்ணம், இவைகள் எல்லாமே என்னன்னா படிப்படியா நம்மளுடைய paleolithic காலத்துல இருந்து உருவானவைகள். இது ஒரு விண்டோ. அடுத்து இருக்கிறது இப்ப நம்ம பர்சீவ் பண்ற religion, money, banking system, institutions, architectures, art, இது எல்லாமே 2000 3000 வருஷத்துக்குள்ள இருந்து உருவானவைகள். இது ஒரு விண்டோ. இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜி, இது காட்டக்கூடிய உலகம், இது ஒரு வகையான விண்டோ. இது நான் சொல்றது வந்து என்னன்னா மொத்த மனித சமூகத்துக்குமான விண்டோ. இப்ப தனி மனிதர்களுக்கு எடுத்துக்கொள்வோம் அப்படின்னா அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி, நீங்க பார்க்கக்கூடிய இந்த உலகம், இது இந்த உலகத்தை எவ்வாறாக காட்டுது, அதாவது புறவயமா இந்த உலகத்துல சாலிடா என்னென்ன இருக்கு அப்படின்றது நீங்க கண்ணால பார்த்து தொட்டு உணர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். இது ஒரு விண்டோ. இன்னொன்னு இமேஜின் ரியாலிட்டி, அதாவது கூட்டா எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த நம்புறீங்க, அதனால் மட்டுமே அது இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அதன் மூலமா இந்த உலகத்தை பார்க்கிறீங்க, இந்த சமூகத்தை பார்க்கிறீங்க. இது ஒரு விண்டோ. அடுத்தது சோசியல் மீடியா, மற்றவர்கள் என்னவா காமிக்குது, நீங்க உங்களை என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு விண்டோ. உங்க மூளையில் படியக்கூடிய ஒலிக்கதிர்கள், நிழல்கள் எல்லாமே இந்த விண்டோ மூலியமா இருந்து வரக்கூடியவைகள் தான். ஸோ இந்த விண்டோஸை தவிர்த்து நம்ம கதவை தேடி கதவை திறந்து உண்மையான உலகம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் முடியாது. பெரிய பெரிய அறிஞர்களும் சயின்டிஸ்டுகளுமே வந்து அப்படி உண்மையிலே ரியாலிட்டினா என்ன, ஆக்சுவலா what is reality அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறிட்டு தான் இருக்காங்க. இயற்பியலாளர்களுக்கெல்லாம் ரியாலிட்டினா அது என்ன, அது எவ்வாறு இருக்கும் அப்படின்றதுக்கு பல கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கு. ஆனா தொடர்ந்து இந்த விண்டோக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்கக்கூடியது என்னன்னா ஒரு வகையான ட்ராப் தான். சிந்திக்கக்கூடியது எல்லாமே இவ்வளவுதான், இதுக்குள்ள நிகழக்கூடியது தான் அப்படின்ற மாதிரி ஆகிடும். இந்த ட்ராப்ல இருந்து ஒருத்தன் வெளியே வரணும். கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா, இது எல்லாமே நம்ம மனித குலத்துக்கும் தனி மனிதனா நமக்குமே ஒரு ட்ராப் தான். நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கு தடையா இருக்கக்கூடிய சில ட்ராப். இதுக்குள்ள விழுந்துட்டீங்க அப்படின்னா இதுதான் உலகம் நினைச்சிருவீங்க, ஆக்சுவலா உலகம் வேற ஒன்னா கூட இருக்கும். இந்த ட்ராப்ல இருந்து ஒருத்தனால வெளியே வர முடியல அப்படின்னா கூட இது ட்ராப் தான் புரிஞ்சுக்கணும். அதற்காவது நம்ம முன் வரணும் இல்ல. எப்ப ஒருத்தன் இது எல்லாமே வெறும் ட்ராப் தான், இது வந்து ஒரு வகையான விண்டோஸ் மட்டும்தான் அப்படின்னு ஒருத்தன் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறானோ அப்ப அவன் என்னவா மாறுறான் அப்படின்னா தெளிவா மாறுறான்.